வங்கக்கடலில் கடல் காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதால் மறு உத்தரவு வரும் வரை மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். மீன்பிடி தடைக்காலம் இன்றுடன் நிறைவடைய உள்ள நிலையில் நாகை மாவட்ட மீனவர்கள் இன்று நள்ளிரவு முதல் மீன்பிடிக்க செல்வதற்காக தங்கள் விசைப்படகுகளை தயார்படுத்தி வந்தனர். இந்நிலையில் மன்னார் வளைகுடா மற்றும் நாகை மாவட்ட கடற்கரை பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடலில் காற்றின் வேகம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரையில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மறு உத்தரவு வரும் வரை கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
இப்போ கவர்மெண்ட்டு ரெண்டு மாதம் லீவ் முடிஞ்சு இன்றைக்கி தான் எங்களுக்கு கடலுக்கு போகிறதா உத்தரவு இருந்துச்சு. அதனால போட்டெல்லாம் நிறையா செலவு பண்ணி டீசல், ஐஸு எல்லாம் ஏற்றி வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். கவர்மெண்ட்லேருந்து ரெண்டு மாதம் லீவு முடிஞ்சு கிளம்புறப்போ கடல் சீற்றம் காற்றெல்லாம் அதிகமாக இருக்குன்றதுனால எங்களை வந்து இப்போ தொழிலுக்கு இப்போதைக்கு போகக்கூடாதுன்னு நிறுத்தி வச்சுருக்கோம். இதனால் எங்களுக்கு ஐஸ் எல்லாம் கரைஞ்சிட்டு இருக்குது, செலவினங்கள் அதிகமாக போகுது. இப்போ மறு உத்தரவு வந்தால் தான் நாங்கள் போட்டு கடலுக்கு போக முடியும். மறு உத்தரவு வரைக்கும் காத்திருக்கோம்.
ரெண்டு மாதம் வந்து தடைக்காலம் முடிஞ்ச பிறகு போட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி கொடுத்துட்டு இருந்தோம். ஐஸு டீசல் எல்லாம் ஏற்றியாச்சு. புயல் காரணமாக வந்து ஃபிஷரிஸில் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. அது எப்போ எடுக்க சொல்கிறாங்களோ அப்போ தான் நாங்கள் எடுப்போம்.